ஆண்டு மத்திய பட்ஜெட்
இது கனெக்ட் பண்ணிட்டீங்களா?
இடைக்கால பட்ஜெட்டின் தொடர்ச்சியாக
ஆ சரி, ஓகே. நெட்டில் கனெக்ட் பண்ணு.
நடுத்தர மற்றும் கீழ் நடுத்தர மக்களுக்கு மிக பெரிய அளவில் பயனளிக்கக்கூடியதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இதுவரை 2.5 லட்சம் ரூபாய் வருமானம் வரை வருமான வரி இல்லை. ஆனால் அதை 5 லட்சம் ரூபாய் வரை பெறுகின்றவர்களுக்கு வருமான வரி இல்லை என்று உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக 3 கோடி நடுத்தர குடும்பங்கள் பயன்பெறும். அதோடு மட்டுமில்லை, ஒருவர் வீடு கட்டியிருந்து அதற்காக கடனும் வட்டியும், இன்ட்ரெஸ்ட் அண்ட் இன்ஸ்டால்மெண்ட், அதுக்கு வருமான வரியில் 1.5 லட்சம் ரூபாய் கழிவு இருந்தது. அது இப்பொழுது 2.5 லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரியாக ஏழை விவசாயிகளுக்கு அவர்களுடைய ஹோல்டிங்கை பற்றின எந்த ஒரு வரையறையும் இல்லாமல் அனைத்து விவசாயிகளுக்கும் ஆண்டுக்கு 6,000 ரூபாய் கிசான் சம்மான் நிதி வழங்கப்படும் என்று இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கு.
லைட் ஆஃப் பண்ண
ஏன்னா இடைக்கால பட்ஜெட்டில் 5 ஏக்கருக்கு கீழே இருக்கிறவருக்கு தான் சிறு குறு விவசாயிகள்னு இருந்தது.
லைட் ஆஃப் பண்ணு.
அது இப்பொழுது மாற்றப்பட்டு அனைத்து விவசாயிகளுக்கும் அந்த பலனானது எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டது. அது மாத்திரமில்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2004லிருந்து 2014 வரை ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் கவர்னன்ஸ், குறிப்பாக ஃபினான்ஷியலி ஒரு அரசாங்கம் வங்கிகள் எந்த மாதிரியாக செயல்படணும்னு கூட ஒரு அக்கறை இல்லாத அரசாங்கமாக இருந்தது. அதில் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு 2014 மே 16ஆம் தேதி காங்கிரஸ் திமுக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி தோற்று போனது. ஆனால் திரு நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்றது மே 26. இந்த இடைப்பட்ட காலத்தில் நீரவ் மோடி, சோக்ஷி போன்ற 8 மிகப்பெரிய வைர வியாபாரிகளுக்கு பல்லாயிரக்கணக்கான ரூபாய் ப. சிதம்பரத்தின் நேரடி உத்தரவின், வாய்மொழி உத்தரவின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நீரவ் மோடியும் சோக்ஷியும் தான் நாட்டை விட்டு ஓடி போயிருக்காங்க. மோடி அவர்களுடைய அரசாங்கம் அவர்களை இங்கே கொண்டு வர்றதுக்கான நடவடிக்கை.